இன்றைக்கி வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு சாதா ப்ளவுஸ் கட்டிங் போட்டாச்சு, அது ஒரு 4 நாள் பார்த்துருக்கோம். இப்போ லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு 5 நாளைக்கு இதை வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங்கோட பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து லைனிங் எடுத்துருவோம். இது ப்ளவுஸ் வந்து ஒரு 48-50 இன்ச்சு உள்ள ப்ளவுஸ், ரொம்ப பெரிய ப்ளவுஸ் இது. இப்போ இதுக்கு தேவையான முதல்ல கையை எடுத்துக்கலாம் அதுக்கு. இப்போ இது வந்து லைனிங் வந்து 2 பீஸாக இருக்குது. இப்போ இதை 4ஆ மடித்து போட்டுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக ஆம்கோல் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். அது ஜாயின் போடுறது எப்படி எந்த பக்கம் பீஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை இப்போ பிசுறு இல்லாமல் முதல்ல அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ கையோட அளவு வந்து பார்த்துக்கலாம். கையை திருப்பிக்குவோம். எப்படி நம்ம சாதா ப்ளவுஸ்க்கு அளவு எடுத்தோமோ அதே மாதிரி தான் இதுக்கும். அதில் வந்து எம்மிங்க்கு சேர்த்து துணி எடுப்போம். இதில் வந்து எம்மிங்க்கு வந்து லைனிங்கில் எடுக்க மாட்டோம், நம்ம மெயின் பீஸில் தான் எடுத்துக்க முடியும் இதில் வந்து. அதனால் இந்த ஷோல்டரை கரெக்டாக நம்ம கையில் எவ்வளோ ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதில் வந்து அந்த துணியை கரெக்டாக அளவு வச்சு பார்த்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக 8 இன்ச்சு இருக்குது. அவங்க இறக்கம் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் லைனிங்லேயே வந்து இறக்கம் வச்சிடலாம். அவங்க வந்து ஒரு இறக்கம் கேட்டிருக்காங்க, நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். இதில் வந்து நான் எந்த இதுவுமே எம்மிங் மடிக்கிறதுக்கெலாம் நான் இதில் வந்து துணி வைக்கல. இது கரெக்டாக தையலோட சேர்த்து இவ்வளோ தான் மொத்த அளவே வந்து 8.5 இன்ச்சு தான். இப்போ அந்த 8.5 இன்ச்சு அளவு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா அளவு கேட்டாங்கன்னா மாத்திரம்தான் நீங்கள் வந்து அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கணும். லைனிங்கில் வந்து நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எடுக்கக்கூடாது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லென்த், இந்த அகலம் வந்து எவ்வளோ இருக்கோ இது மேக்ஸிமம் எல்லா ப்ளவுஸுக்கும் வந்து ஒரு 8.5 இன்ச்சு தான் வரும். அதை அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம ஆம்கோலுக்கு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ இதுலேருந்து வந்து 3.5 இன்ச்சு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு கையளவெல்லாம் கண்டிப்பாக பார்க்க முடியாது, நம்ம ஜாயின் போட்டு தான் பார்க்க முடியும். ஏன்னா தையல் வந்து கடைசி தையலில் தான் வந்து இங்கே தான் வந்திருக்கும். அப்படிங்கும்போது இந்த பக்கம் நமக்கு தையல் விடுறதுக்கு துணியே இருக்காது. நம்ம ஜாயின் போட்டு தான் அதை கண்டிப்பாக வெட்டி ஆகணும். ஏன்னா லாஸ்ட் வந்து இவ்வளோ தான் இருக்குது அதில் வந்து துணியே. நம்ம அதில் வந்து தைக்கும்போது அதை வந்து துணி வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மெயின் பீஸை மாத்திரம் வெட்டி எடுத்துடலாம் அதை. இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணி இதை ரவுண்ட் பண்ணிக்குவோம். இப்போ இது வந்து லைனிங் ஓட்டிட்டு கை குடஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அப்படியே எவ்வளோ துணி இருக்குதோ, ப்ளவுஸில் என்ன அளவு தேவையோ அதை அப்படியே அதை போட்டு இப்போ நான் வந்து இதில் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு இறக்கத்துக்காண்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆம்கோல் தான் நம்ம ஒரு 3.5 இன்ச்சு வரைஞ்சோம். இப்போ இதில் வந்து மடிக்கிற அளவுலாம் ப்ளவுஸில் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த ப்ளவுஸ் அளவு வந்து கரெக்டாக நம்ம தையலோடு சேர்த்து வெட்டியிருக்கோம். இப்போ நம்ம தையலுக்கு வந்து முன்னாடி வந்து தையலுக்கு போகாது, உள்ளே மாத்திரம்தான் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விடுவோம். லைனிங்கில் வந்து அப்படியே கரெக்டாக ப்ளவுஸோட அளவை பார்த்து வெட்டுறது தான் வேலையே. இப்போ இதில் சென்டர் வந்து ஒரு நாச் போட்டுக்கலாம்.
இப்போ இதை அப்படியே திருப்பிக்குவோம். நம்ம சாதா ப்ளவுஸ் எப்படி வெட்டினோமோ அதே மாதிரி தான் இதுவும் அளவு. அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு இடுப்பு மடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எடுப்போம். கையில் அதே மாதிரி எடுப்போம். இதில் வந்து அந்த அளவு கிடையாது. நம்ம மெயின் பீஸில் வந்து இடுப்பு அடிக்கிறதுக்கெலாம் சேர்த்து எடுத்துக்கலாம் துணியை. இப்போ இந்த ப்ளவுஸோட இறக்கத்தை வந்து பார்த்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து 16.5 இன்ச்சு இருக்குது. அவங்க நல்லா இறக்கம் போடுறவங்க அப்படியே அந்த 16 இன்ச்சையும் அப்படியே இறக்கம் வச்சிடலாம் அதில். இப்போ உங்களுக்கு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது எப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ நம்ம தையல் போட்டிருக்க ஷோல்டர் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். நம்ம இடுப்பில் வந்து டாட் எங்கே பிடிச்சிருக்கோமோ அந்த டாட்டை வந்து அதில் வந்து பிடிச்சிக்கணும். கரெக்டாக அதில் வச்சு அந்த நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் வச்சு பார்த்தீங்கன்னா தையலோட கரெக்டாக 16 இன்ச்சு வரும். 16 இன்ச்சு டோட்டல் வந்து நம்ம அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு வந்து போயிடும் உள்ளர. இதில் வந்து இடுப்பில் வந்து மடக்கிறதுக்கு வேலையே இல்லை. இது வந்து நம்ம அப்படியே இருக்கிற அளவை தான் இதில் வந்து வெட்டுறோம். அதனால இதில் மார்க் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து கழுத்து ஷோல்டர் அது மாத்திரம் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து 16 வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இதுலேருந்து வந்து நம்ம வந்து அகலம் நெக்கோட அகலம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பாக்கழுத்து போடுறதுனால கரெக்டாக 2.5 இன்ச்சு எடுத்தால் போதும். நம்ம தையல் தைக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து தான் தைப்போம். அதனால அது கரெக்டாக வந்து 2.75 இன்ச்சு வந்துடும். இது வந்து கழுத்தோட அளவு வந்து நமக்கு 2.5 போதும். ரொம்ப அகலம் போட மாட்டாங்க. அதுலேருந்து மொத்தமே அளவு வந்து ஷோல்டர் இது கையளவும் கழுத்தளவு எல்லாம் இதிலே போயிடும். அந்த பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு போக ஒரு 3.25 இன்ச்சு நமக்கு எப்படியும் கண்டிப்பாக கிடைக்கும் ஷோல்டர் வந்து. இவங்க உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு 3.25 இன்ச்சு ஷோல்டர் வந்து கொடுக்கணும். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனால வந்து ஒரு 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆர்டினரி ப்ளவுஸில் அளவு வந்து ஒரு 38 இன்ச்சு 36 இன்ச்சு இருந்ததுன்னா நமக்கு 5.5 இருந்தால் போதும். இது வந்து சுற்றளவு ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா தான் சேர்த்து எடுத்துக்கணும். நான் இதில் வந்து ஆம்கோல் வந்து ஒரு 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பாடி சுற்றளவு வந்து நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. இப்போ இந்த ரெண்டு தையலையும் வந்து சேர்த்துக்கணும். நம்ம இடுப்பில் உள்ள தையல் வந்து எங்கே போட்டிருக்கோமோ தையலோடு சேர்த்துக்கணும் வெளியில். இப்போ இது ரெண்டாக மடிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி தையலுக்கு இங்கே இருக்குது. அதே மாதிரி நம்மளோட ப்ளவுஸோட மொத்த அளவே இவ்வளோ தான். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அந்த டாட் பிடிக்கிறோமே அதுக்கு மாத்திரம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இதான் ப்ளவுஸோட அளவே. தையலுக்கே இவ்வளவு இருக்குது, அதனால போதும், தேவையில்லாதது. ஏன்னா இங்கே இவ்வளவுக்கு வந்து திருப்பியும் உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த பக்கம் போட்டு காமிக்கிறேன். தையல் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம முதல்ல ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்ம அந்த டாட் வந்து வந்து இடுப்பில் பிடிப்போம், அதுக்குள்ளே தான் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்க துணி. இந்த ரெண்டு பக்கமும் இதை வந்து மடக்கி பிடிக்கிறதுக்குள்ள துணி இவ்வளோதான்.
நீங்கள் டேப்பில் வந்து அளவு எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த ஆம்கோல்லையும் அந்த ஆம்கோல்லையும் கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அளவு எடுக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து 25 இன்ச்சு இருக்குது உங்களுக்கு வந்து, அதை அப்படியே நம்ம வச்சிடணும். 25ல் பாதி எவ்வளோ வருது, அதை வந்து நீங்கள் 12.5 இன்ச்சு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு 13 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு அதை சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் அதை கரெக்டாக மார்க் பண்ணீங்க, நம்ம எதில் மார்க் பண்ணியிருக்கோம் ப்ளவுஸ் கரெக்டாக வரும் அளவு, அந்த இதில் எந்த மாற்றமுமே வராது நம்ம ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டோம்னா. இப்போ இதுலேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்குவோம். இப்போ நீங்கள் இதே மாதிரி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வரும் ப்ளவுஸோட அளவு வந்து. இப்போ இது வந்து 1 இன்ச்சு தான். இந்த 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. ஆம்கோல் வந்து லூஸ் கொடுத்துறாதீங்க. மேலே ஏற்றி வரைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் ஆம்கோல்கிட்ட வந்து கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் முடிஞ்ச லெவலுக்கு உள்வாங்கியே வரைஞ்சிக்கிறங்க. இப்போ நம்ம நெக்கோட அளவு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸ் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டிங்கன்னா தெரியும், தையல் ஷோல்டருக்குள்ள தையல் மாத்திரம்தான் உள்ளே போயிருக்கு. அது வந்து மொத்த அளவு வந்து இப்போ நம்ம எடுத்துக்குவோம் எவ்வளோ கழுத்து இறக்கும் அப்படிங்கிறத. கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. அதை அப்படியே நம்ம அதில் வச்சிடலாம். நம்ம தைக்கும்போது கரெக்டாக எப்படி நம்ம தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு இறக்குவோம், அது அதில் சரியாயிரும். உங்களுக்கு இப்போ அதில் வந்து டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்த இடுப்பளவு வந்து வச்சு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தைக்கும்போது கரெக்டாக அந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும், அந்த இடுப்பளவு வந்து. இப்போ இதை அப்படியே நேரம் வந்து மார்க் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் வந்து இது லைனிங்கில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இதில் இறக்கம் எதுவுமே வைக்கவே இல்லை. இது வந்து நான் அளவுக்காண்டி இதில் மார்க் போட திருப்பி அந்த பக்கம் போட்டுட்டேன். ப்ளவுஸோட அளவு இது வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு, இடுப்பில் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு, ப்ளவுஸோட மொத்த அளவே இவ்வளோ தான். இப்போ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அதில் இப்போ ரவுண்டுனா ரவுண்ட் போட்டுக்கலாம். இது பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால இதில் நமக்கு அப்படியே இதை எவ்வளோ மார்க் பண்ணுறோமோ 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 2.5 இன்ச்சையும் அதை அப்படியே வச்சு அதில் வந்து நம்ம வந்து வெட்டிடலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் தான். இப்போ லைனிங்லேயே வந்து கிராஸ் போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக கிராஸ் போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போ நம்ம வரைகிற இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் மாத்திரமே, இப்போ நம்ம ஆம்கோல் வரைகிற எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் தான் நம்ம வந்து இப்போ கைக்கு ஜாயின் போட போகிறோம். அதனால இது கரை பகுதி இருக்கிறதுனால இதை கரெக்டாக மார்க் பண்ணிட்டு அந்த அளவை வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ உங்களோட கழுத்து அளவு வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோன்னு. பின்னாடி வந்து பாருக்கு, முன்னாடி வந்து லைட்டாக ஸ்டார் மாதிரி வந்திருக்கு. அதை வந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அளவு வச்சு பார்த்துக்கலாம். 6 இன்ச்சு இருக்குது. வளையிறது 1 இன்ச்சு கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு 7 இன்ச்சு நம்ம இறக்க முன்னாடி ஃப்ரண்ட்டில் வச்சோம்னா தான் கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே ஷோல்டரோட கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பட்டிக்கு தேவையான அளவு எந்த அளவு அப்படிங்கிறது வந்து அதை வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ நான் அந்த ப்ளவுஸில் எப்படி சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி தான் இதுக்கும். இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து தையலுக்கு அதை விட்டுட்டு இந்த கொக்கி பெட்டியிலேருந்து கரெக்டாக இப்போ இதே இதில் தான் வந்து 1 2 3 4வது கொக்கியிலேருந்து இதில் வந்து ஊட வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ அந்த பக்கத்தில் எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஆம்கோல்லேருந்து கரெக்டாக பட்டி எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதையும் கரெக்டாக தையலுக்கு கணக்கு பண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இது ரெண்டு தையலும் கரெக்டாக வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் பாடி பெருசாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இறக்கம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் தேவைப்படும். இப்போ இதில் வந்து நம்ம 14 இன்ச்சு வச்சுக்கலாம். எப்பவும் 13 13.5 வைப்போம் கிராஸ் கட்டிங்கிறதுனால. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இறக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் 14 வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் டவுட் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம பாயிண்ட்லேருந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அதை வச்சு பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி பிரிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி வந்து இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸ் எதில் கரெக்டாக வருதுங்கிறது வந்து தெரியும். அதில் உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ இது வந்து இந்த 1 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து இது வந்து இந்த ஸ்டார் வெட்டுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் உள்ளது. இப்போ நம்ம 7 இன்ச்சு எடுத்துருக்கோம்னா 1 இன்ச்சு இதை கணக்கு பண்ணிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இது ஃப்ரண்ட்டு. இப்போ இதான் நம்ம ஏற்கனவே இதில் வரைஞ்சிட்டோம் ஆம்கோல் வந்து. இப்போ அந்த பின்பாகத்தில் நம்ம என்ன மார்க் பண்ணலை கையளவு வந்து அதை தைக்கும் போதே நம்ம கரெக்டாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி உங்களுக்கு இதில் டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் இதில் ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறீங்க. அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து இப்போ இதை கணக்கு பண்ணி நம்ம அதே மாதிரி நம்ம பின்பாகம் என்ன வரைஞ்சிருக்கோமோ அதே இடத்துல வந்து கட்டிங் ஒரு தையலுக்கு அதை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து வெட்டி எடுத்துருவோம். லைனிங் ப்ளவுஸ் வெட்டுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை தைக்கும்போது கரெக்டாக இதுக்கு பீஸ் கரெக்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன்னா.
இப்போ இதில் வந்து 2 பீஸ் இருக்குது. இப்போ இதை வந்து இதை 4ஆக வெட்டிக்கணும் நம்ம ஆம்கோல் ஜாயின் போடுறதுக்கு. அது நான் உங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேன் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து. கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து கையளவு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது இப்போ இதை வந்து 4ஆக வெட்டிட்டு, இப்போ இது 4ஆக வெட்டிட்டோம்னா இந்த அளவுக்கு ஒரு ஜாயிண்ட் வரும் நமக்கு. இது அப்படியே போட்டு இதில் திருப்பி விடுறதுக்கு அப்போ ஆம்கோலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த பீஸ் வந்து. இது தைக்கையில் நான் எப்படி தைக்கிறதுங்கிறத வந்து காமிக்கிறேன். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஆனால் இந்த பீஸை மாத்திரம் தூக்கி போட்டுறாமல் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம அந்த முன்பாகத்தில் ஆம்கோல் வரைகிற பீஸை மாத்திரம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு அரைப்பகுதி வரும், அதை அப்படியே கரெக்டாக வச்சுக்கலாம். பிசுறு தெரியாமல் ஜாயின் போட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து பின்பாகம் முன்பாகம் இந்த இதில் வந்து ஸ்லீவ் எடுத்தாச்சு. இப்போ லைனிங்கில் வந்து வெட்டிடலாம். இப்போ அதோட மெயின் பீஸ் இது. பூ எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத வந்து அதை பிரித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது 2 பீஸாக இருக்குது. இதை 4 பீஸாக மடித்து போட்டுக்கலாம். இதில் தான் வந்து பீஸ் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளர பிசுறு போகிறதுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து 1 இன்ச்சு வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு அடிக்கிறதுக்கு. லைனிங் ப்ளவுஸ் வந்து வச்சு திருப்புறதை விட டிசைன் வச்சா மாத்திரம்தான் கை வந்து வச்சு திருப்பணும். இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கும்போது கண்டிப்பாக எம்மிங் போடணும். எம்மிங் பண்ணிங்கன்னா தான் கை வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அதை வெட்டியாச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக வெட்டிக்கலாம். இப்போ கை வந்து வெட்டியாச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக வெட்டி வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக உள்ளார ஒரு மடக்கு மடக்கிட்டு இதை தைக்கும்போது காமிக்கிறேன். இதை அப்படியே பீஸை வச்சு நம்ம உள்ளார தைக்கிறது தான் எம்மிங்கிறதுனால. இப்போ இடுப்பு பகுதி வந்து வெட்டி எடுத்துடலாம். இப்போ 4ஆக இருக்கிறத 2ஆக பிரித்து போட்டுக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பீஸை வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. சுருக்கம் வந்ததுன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கைக்கு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் வந்து பின்பாகத்துக்கும் மேலே வந்து அளவு கரெக்டாக வெட்டிக்கிறோங்க. இப்போ இது வந்து பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, இது வந்து ஒரு 1 இன்ச்சு ஒரு 1.25 இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. நம்ம இடுப்பு வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு இந்த துணி இதில் வச்சு நம்ம எப்படி அதில் வந்து எம்மிங்க்கு போடுவோம், இதில் வந்து இடுப்புக்கு வந்து பட்டையை மடக்கி அடிக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். இப்போ இது வந்து இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ அவ்வளோதான். இது கையும் அதுவும் எடுத்தாச்சு. இப்போ இதோட உள்ளதை வந்து கரெக்டாக அதிலே வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம கிராஸாகவே இதை பிரித்து போட்டுக்கலாம். இந்த பக்கம் கை எடுத்திருக்கோம், ஒரு பக்கம் வந்து பின்பாகம் எடுத்தாச்சு. இப்போ இந்த இதில் இருக்க கிராஸ் இருக்கிறத வந்து நம்ம முன்பாகம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக துணி போட்டிங்கன்னா தான் 1 மீட்டர் துணியில் வந்து பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மெயின் பீஸ்லையும் மேல் துணிலையும் துணி பத்தலைன்னா அந்த கரை பகுதியை வந்து தூக்கி போட்டுறக்கூடாது. இதுலேயும் அந்த சைடில் வர துணியை வந்து வச்சுருந்தோம்னா அவங்களுக்கு ஜாயின் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இது தேவையானது அப்படியே சுற்றி வெட்டிக்குவோம். இப்போ இதை வந்து நம்ம சுற்றி கரைச்சிட்டு கரெக்டாக அளவாக அந்த பீஸ் எடுத்துக்கலாம், நம்ம கைக்கு பத்தலைன்னா போட்டுக்கிறதுக்கு. இப்போ கரெக்டாக அது இதில் கரெக்டாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான பட்டி எல்லாம் எடுத்துருவோம் அதுக்கு. இப்போ இது வந்து சும்மா ஒரு ரஃப்பாக தான் பட்டி எடுத்து வைக்கிறேன். இப்போ அன்னைக்கு மாதிரியே நமக்கு இப்போ எவ்வளோ பத்தலையோ அதுக்கு ஜாயின் போட்டுட்டு தான் வந்து பட்டி அளவு எடுக்க முடியும். இப்போ நம்ம இதை தைக்கும்போதே இதுக்கு வந்து நம்ம கழுத்து பீஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கலாம். கழுத்து பீஸ் இது வந்து கொஞ்சம் பெருசாக எடுக்கணும் கிராஸ் பீஸு, ஏன்னா பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால. அது வந்து நான் தைக்கும்போதே இதை காமிக்கிறேன். இப்போ பட்டி வந்து ஒரு ரஃப்பாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து இதில் வந்து இப்போ கிராஸ் பீஸ் இதில் எப்படி எடுக்கிறதுங்கிறத வந்து காமிச்சிடுறேன். இப்போ இது வந்து கொக்கி பட்டிக்கு மாத்திரம் அதில் எடுத்துக்குவோம். லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த மெயின் பீஸில் உள்ள துணியை வந்து வளையத்துக்கு வந்து மேலே போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உள்ளே என்ன கலர் போட்டாலும் அது வந்து தெரியாது. இப்போ இந்த அளவை பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம இதுலேயும் ஒரு ரெட்டையாக ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கலாம் அதில் இதே அளவுக்கு. இப்போ வளையத்துக்கும் உள்ள கொக்கிக்கும் எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் வச்சுருவோம். இப்போ இதில் வந்து கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி தான் வரும் பட்டி வந்து. அப்போ நம்ம தைக்கும்போது அந்த ப்ளவுஸோட அளவு எவ்வளோன்னு பார்த்துட்டு அந்த டைமில் நம்ம வெட்டி எடுத்துக்குவோம். பட்டி வந்து நான் உள் துணி வந்து ஓரளவுக்கு வெட்டி வச்சுருக்கோம். இது அளவு கரெக்டாக இருக்குது. இது வந்து நமக்கு பத்தாது. அப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி போடுற மாதிரி வரும். இதுக்கு வந்து ஜாயிண்ட்டு ஒரு எப்படியும் ஒரு இன்ச்சு சேர்த்து வெட்டுற மாதிரி வரும். அப்போ நம்ம தைக்கும்போது வந்து அளவு வந்து போட்டுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு பட்டி தேவையோ சும்மா ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு தேவைப்படும். அதை மாத்திரம் வந்து இதில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பட்டி தைச்சுக்குவோம். இப்போ தேவையான கிராஸ் பீஸ் வந்து எடுத்துடலாம்.
இது வந்து கழுத்து வந்து நல்ல இறக்கமான கழுத்து அப்படிங்கும்போது நமக்கு வந்து பீஸ் வந்து கொஞ்சம் லென்த்து தேவைப்படும். இது பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால உள்ளர வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சுட்டு தான் வந்து நம்ம பீஸை ஜாயின் பண்ண முடியும். அதனால ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து பீஸ் எடுத்துக்கிறோங்க. ஒரே மாதிரி எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து நம்ம தச்சு திருப்பும்போது வந்து கரெக்டாக பீஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும் தையல் வந்து. இப்போ இந்த 3 பீஸ் வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது வச்சுக்குவோம், தேவை அப்படிங்கும்போது நம்ம போட்டுக்கலாம் அதுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணியாச்சு. இப்போ எந்தெந்த பீஸ்னு அதை வந்து பார்த்துடலாம். இப்போ முதல்ல வந்து மெயின் பீஸும் உள்ள லைனிங்கும் போட்டிருக்கோம். இது வந்து பின்பாகம், இது ஃப்ரண்ட்டில் வர்றது. அதே அது அதில் கரெக்டாக வச்சுருங்க. நான் தைக்கும்போது உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத போட்டு காமிக்கிறேன். பீஸ் மாறிடாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு இதில் வந்து ராங் சைடு எல்லாம் நல்லா தெரியும், ஒவ்வொரு ப்ளவுஸில் வந்து தெரியாது. அப்படிங்கும்போது நீங்கள் வெளிப்பக்கத்தை பார்த்து கரெக்டாக இப்படி ஒரு இன்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா அது கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இதில் தேவையில்லை, இதில் வச்சு தைக்கையிலே நமக்கு தெரிஞ்சிடும். நான் வேறு ப்ளவுஸ் வெட்டும்போது உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லித்தரேன். இப்போ இது ஃப்ரண்ட் அதோட மெயின் இருக்குது. இப்போ ஸ்லீவ் அதோடது. இப்போ நம்ம கைக்கு வந்து ஜாயின் போட எடுத்த துணியை அதுக்குள்ளே கரெக்டாக உள்ளே வச்சுருவோம், இல்லைன்னா மிஸ் ஆயிரும். அது கரெக்டாக அதுக்குள்ளே வச்சிடலாம் அதை. இப்போ அதுக்குள்ளே வளையத்துக்குள்ளது இது. இது வந்து கொக்கிப்பட்டி. இப்போ வளையம் இல்லாமல் ஒரு ப்ளவுஸில் உங்களுக்கு நான் வி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்லித்தரேன். இப்போ இது வந்து மெயின் பீஸு இவ்வளோ தான் இருக்குது. இதை வந்து நம்ம தைக்கும்போது அதை ஜாயின் போட்டுக்கணும். இப்போ ரஃப்பாக வெட்டி வச்சுருக்க பட்டி அவ்வளோதான். ப்ளவுஸோட வேலை வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து முடிஞ்சுச்சு. அந்தந்த பீஸை வந்து தொலைச்சிடாமல் கரெக்டாக அந்தந்த பீஸ் அதுக்குள்ளே எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும் பீஸ் வந்து. இப்போ லைனிங் ப்ளவுஸ் இவ்வளோ ஈஸியாக வெட்டுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து தைக்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும் லைனிங் எப்படி கட் பண்ணுறோம் எப்படி தைக்கிறோங்கிறத வந்து முழுசாக பார்க்கணும், பார்த்தா தான் புரியும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு வந்து என்ன தீர்வுங்கிறத சொல்கிறேன்.